அரணவுதனில் அவ்வுணர்வை மாற்றில் கரணமும் காலும் கை கூடும், புரணமது கூடாமையும் கூடும், கூடுதலும் கூட்டினுக்கு வாடாமையும் கூடும் வந்து அப்படின்னார். அரண உணர்வு அப்படின்னார். அரணம்னா என்ன? அரண்னா என்ன?
அரண்னா சாமி.
அரண் சின்ன மூணு சொல்லி ரெண்டு சொல்லி நகரம் போட்டா அரண், மூணு சொல்லி நகரம் போட்டா பாதுகாப்பு. அதனால அரண்மனை சொல்லுகின்றோம். அரண்மனைனா என்ன? ராஜா இருக்கிற வீடு, பாதுகாப்பா இருக்கிற இடத்துக்கு அரண்மனைன்னு பேர். அரண். அரண உணர்வுன்னா நமக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பான உணர்வு அப்படின்னு அர்த்தம். நமக்கு பாதுகாப்பு யாரு?
இறைவன் தான்.
சுவாமி இல்லையா? அதான் அரண உணர்வு தனில் அவ்வுணர்வை மாற்றினா நமக்கு இருக்கக்கூடிய பசுபோதத்தை அவரிடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய பசுபோதமாகிய சிற்றறிவை இறைவனை நம்பி இறைவனிடத்தே கொடுத்து அவரையே எல்லாமாக கொள்வது தான் அவரிடத்தை மாற்றிக்கொள்வதுன்னு அர்த்தம். அவர்கிட்ட கொடுத்துடுறது, அவருடைய நம்மளுடைய பசுபோதத்தை அவர்கிட்ட கொடுத்துறது. எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை, நீ தான் எல்லாம்னார். மணிவாசக பெருமான் அப்படி தானே பண்றார். நன்றைய செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே அன்னார். ஆதரவு விட்டாரா? இன்னொரு கேள்வி கேட்கிறார் சாமியை பார்த்துட்டு, பெருமானே நம்ம ரெண்டு பேருக்குள்ள யார் சாமர்த்தியசாலி தெரியுமான்னார். மணிவாசக பெருமான் சாமியை பார்த்து கேட்கிறார், ஆர்கோலோ சதுரர், ரெண்டு பேர்ல யார் சாமர்த்தியசாலி தெரியுமா? உங்க ரெண்டு பேர்ல சாமி நீயும் நானும் ரெண்டு பேர் இருக்கோம், உன்னை விட நான் ரொம்ப பலம் வாய்ந்தவன் சாமர்த்தியசாலிங்கிறார் மணிவாசகர் சாமி பார்த்து. ஏன்னா தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை. சுவாமி நீ உன்னை கொடுத்துட்டு என்னை எடுத்துக்கொண்டாய் சரியா? நான் உன்னால அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன். நான் உன்னை எடுத்துக்கிட்டதுனால நான் அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன்.
ஆனந்தம்
யாது நீ பெற்றது ஒன்று என்பால், என்னால இருந்து நீ ஒன்றை என்ன கிடைச்சது?
என்கிட்ட நீ ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லை.
நல்ல ஒஸ்தியான பொருளை வாங்கிட்டுனா மட்டமான சரக்கை ஒன்றை கொடுத்துட்டேன். ரெண்டு பேர்ல யார் சமைச்சாலே? அப்போ மட்டமானதை கொடுத்து ஒஸ்தியா வாங்கணும் வந்தானே, அது அவர்கிட்டே கேட்கிறார். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கோலோ சதுரர், அந்த ஒன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன், யாது ஒன்று பெற்றது நீ என்பாள் இல்லையா? சிந்தையே கோயில் கொண்ட சிவபெருமானை திருப்பெருந்துறையுறை அப்படின்னு பாடுறார் பாட்டுல. விளக்கம் புரியுதுங்களா? அப்ப என்ன அர்த்தம்? அரண உணர்வுதனில் அவ்வுணர்வை மாற்றுறதுன்னா பெருமானிடத்தை நம்முடைய பசுபோதத்தை மாற்றிக்கொள்வதுன்னு அர்த்தம். நம்மகிட்ட ஞானத்தை அவுட்டு கொடுத்துட்டு அவர் ஞானத்தை நம்ம வாங்கிக்கிறதா?
நம்ம
அவர் ஞானத்தை வேணா நம்ம வாங்கிக்கலாம், ஆனா நம்ம ஞானம் அவர்கிட்ட போமா? இயல்பாகவே பாசங்கள் நீங்க அவர். அப்போ நம்முடைய ஞானத்தை என்ன ஆக்கிக்கலாம்? ஏன்னா பதிஞானமா ஆக்கிக்கலாமே தவிர்த்து நம்ம பசுஞானம் அவரை சென்று தாக்காது.
இந்த எரியிற நீர் போல அவருடைய
ஆமா, அப்போ அரண உணர்வுதனில் அவ்வுணர்வை மாற்றி கரணமும் காலும் கை கூடும் மாற்றில்னா, அப்படி மாத்திரம் என்ன வருமா? உங்க உடம்பு உங்க சொல்ற நீங்க சொல்றதை கேட்க ஆரம்பிக்குங்கிறார். நமக்கு இருக்கிற பல பிரச்சனையும் முதல் பிரச்சனை என்னதுதான், நம்ம சொல்றதை நம்ம உடம்பு கேட்காது. தூங்குன்னா தூங்காது, ஏந்திரினா ஏந்திரிக்காது. நம்ம தானே இன்னைக்கு காலை 5 மணிக்கு ஏந்திரிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணா ஏந்திரிக்காது.
உடம்பு வலி ஒத்துழைக்காதது, இந்த சத்தை படுத்துக்கலாம்னு தோணுது, கொஞ்சம் இடுப்புல அப்படி சொல்கிறேன், எந்திரிக்கணும், எந்திரிக்க முடியாதா? அதை சொல்லல போனா. இப்போ நமக்கு வேலை இல்லைன்னா
கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிப்போம், வேலை தான் இல்லையா அப்படின்னு நம்ம மூளை.
5 மணிக்கு இன்னைக்கு வேலை இருக்குன்னா எந்திரிச்சாகணும்னா ஏஞ்சிருவோம். சத்த போய் 5 மணிக்கு டெய்லிக்கு எந்திரிக்க நேமமாக வச்சு எந்திரிங்க, கொஞ்சம் படுத்துக்கலாம், உடம்பு வலிக்கிறது, கொஞ்ச நேரம் நடந்து போயிட்டு வரணும், வாக்கிங் போகணும்னு ஆசையாக இருக்குது, எல்லாம் சொல்கிறாங்க, சுகர் இருக்குது, பிபி இருக்குது, வாக்கிங் போங்கங்கிறாங்க. போகணும்னு ஆசையாக இருக்கு, ஆனால் போனவங்களை யாரும் பார்த்த மாதிரி இல்லை. போனாலும் ஒரு வாரம் 2 வாரம் போவாங்க, 10 நாள் போவாங்க, அப்படி விட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான். அப்போ நம்ம சொல்கிறத நம்ம உடம்பு கேட்குறது. சரி அதை விட்டுருங்க, இந்த முடி கொஞ்சம் நரைக்காமல் இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இருக்கா? வயிட்டு குறைஞ்சிட்டா தேவையில்ல போல இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாருக்கும் அது விருப்பம் இருக்கு. இப்போ அது நடக்குதா? நடக்குதா? சரி, கவலைப்படக்கூடாதுன்னு நினைக்கிறோம்,
கவலையே படாத அப்படின்னு சொல்றவங்களும் சொல்றாங்க, நம்மளும் நினைக்கிறோம்.
கவலைப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ அரண உணர்வுதனில் அவ்வுணர்வை மாற்றினீங்கன்னா கரணமும் காலும் கை கூடும்னார். கரணம்ங்கிறது அந்த கரணம், கால் அப்படின்னா இல்ல, இந்த இடத்துல வேற. அப்படியே இல்லைங்க, ஒவ்வொருத்தையும் பார்த்து பார்த்து சொல்லி இடத்துல எல்லாம் சார் பண்றது தெரியுது. இப்போதான் கால்லாம் பொழுது இல்லைங்க, இப்ப வேற கால்லாம் காற்று, இங்க கால்னா காற்று. மூலாதாரத்து மூன்றேழு கனலை காலால் எழுப்பும் கருத்து படிச்சிருக்கீங்க இல்லையா? விநாயகர் அகவல்ல வருது. மூன்றேழு கனல் மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினி சக்தியை மூச்சு பயிற்சி ஆகிய காற்றால எழுப்பணும். காலால் எழுப்புனா காலால ஏத்தி ஏந்திரின்னு சொல்றது இல்லை, காலால் எழுப்புனா மூச்சினால எழுப்பணும்னு அர்த்தம். காத்து, கால்லாம் காத்து, சரிதானே? அப்போ கரணமும் காலும் கை கூடும்னா அப்ப என்ன அர்த்தம்? நம்முடைய அந்த கரணங்களும் நம்ம சொல்றதை கேட்கும். காத்துங்கிறது உடம்புல உள்ள தசவாயுக்கள். தசவாயுக்கள் படிச்சிருக்கிறோமா?
10 வாய்க்கு
என்னென்னது? நாக கூர்ம கிருகர தேவதத்த தனஞ்சயப்பிய உபப்பிராண வாயுப்பிய சுவாகா அப்படிங்கிறோம். எப்பா
பிராணன் அபானன் அது எல்லாமே அது.
அதெல்லாம் சேர்த்ததுதான் உபபிராணங்கிறோமே. பஞ்சபிராணன் பிளஸ் உபபிராணன் சேர்த்தா 10. இந்த சாப்பிடும்போது இது அடியார்கள்லாம் செய்கிறாங்கல்ல, தண்ணியை கையில் ஊற்றிப்பாங்க, ஊற்றி செஞ்சு பரிசேஷனம்னு அதுக்கு பேர். அன்னத்தை முதல்ல புரோக்ஷணம் பண்ணி சுத்தி பண்ணணும், தாளத்திலையும் தேனுமுத்திரை கொடுக்கணும், அப்புறம் பாகம் பண்ணணும். ஒரு பகுதி எடுத்து வச்சுக்கணும். அதில் கொஞ்சோண்டு எடுத்து பருப்போட கூட்டி அதை பிசைஞ்சு நெய் விட்டு பிசைஞ்சு ஓரமாக வச்சு அதில் கையில் ஜலம் எடுத்துக்கிட்டு இந்த கட்டை விரல், இந்த செண்டு விரல் வழியாக விடணும் ஜலத்தை. என்ன சொல்லணும்? நாகக்கூர்ம கிருகர தேவதத்த தனஞ்சயேப்பிய உபபிராண வாயுப்பிய சுவாகா அப்படின்னு சொல்லி அந்த இந்த சிண்டு விரலால் தண்ணி அப்படி வளைச்சி சுற்றி ஆசமணியம் பண்ணணும் உள்ள.
இது எதுக்காக? இந்த உடம்புல தசவாயுக்களால் ஆகப்பட்ட உடம்பு, இந்த உடம்புக்குள்ள அந்த சாதத்தை நெய்யில தோய்த்து எப்படி அக்னியில குருக்கள்லாம் அந்த ஆகுதி பொருள் கொடுக்குறாங்களோ அது மாதிரி வயிற்றுல இருக்கிற அக்னிக்கு நம்ம என்ன பண்றோம்? ஆகுதி கொடுக்குறோம். இதுதான் மரபு, சாப்பாடு மரபு. இல்லை புரியுதுங்களா? இதான் செய்ய வேண்டும். அந்த தசவாயுக்களுக்கு தான் சுவாகாந்தமாக கொடுத்து நம்ம அக்னி ஆகுதி பண்ண வேண்டும்னு இருக்கு சாப்பிட்றது. அப்போ அந்த தசவாயுக்கள் தான் நம்ம உடம்ப எல்லா விதத்துலையும் கண்ட்ரோல் பண்ணுது இல்லையா? மிகினும் குறையினும் நோய் செய்யும் மூத்தோர் வழிமுதலா எண்ணிய மூன்று அப்படின்னார் திருவள்ளுவர். வாதம், பித்தம், கபம் வாங்க. இது மூணும் தான் நம்மளுடைய ஆயுர்வேதத்தில் பேலன்ஸ் பண்ணுது உடம்ப. வாதம் அப்படிங்கிறது காற்று. வாத ஊர் அப்படின்னு இருக்குல்லையா? எங்க இருக்கு வாத ஊர்? மதுரையில் இருக்கு இல்லையா வாத ஊர்? காற்று வழிபட்ட தலம், அதான் வாத ஊர்னு பேர். வாத ஊர். வாதம் பித்தம் அப்படிங்கிறனா சூடு. வாதம் பித்தம்னா சூடு, கபம்னா சளி. இது மூணும் சமமாக இருந்ததுன்னா நோய் இல்லை உடம்புல. மூணும் வெவ்வேறு விதமாக மாறினுச்சுன்னா நோய் இருக்கு. மிகினும் குறையினும் நோய் செய்யும் மூத்தோர் வழி முதலா எண்ணிய மூன்றுனர். அப்போ அந்த வாதம் நமக்கு சரியாக இருந்ததுனால பாதி பிரச்சனை கிடையாது. முதல்ல காற்று தான் பல இடத்துல பிரச்சனை பண்ணும். நம்ம பாதி நம்ம உடம்புல வயிற்றை காமிக்கிறதே காற்று தான். வயிற்றுக்குள்ள பாதி கேஸ் தான் வந்து உட்காந்துருக்கும். காற்று ரிலீஸ் ஆகி வெளில போயிட்டதுனால உடம்பே லேசாகிடும். அதனால கரணமும் காலும் கை கூடுன்னார். அப்போ கரணம் கால்னு சொல்லப்படுறது என்ன? இங்கே உடம்பு. உடம்பு என்ன ஆகுமா? நாம சொல்றதை கேட்கும். எப்போ
காசு
சுவாமி கிட்ட நம்மளை ஒப்படைச்சிட்டோம்னான்னு அர்த்தம். சொல்ல புரியுதுங்களா? புரணமது கூடாமையும் கூடும். புரணம்னா புரண்டு திரும்ப கீழ்நிலைக்கு வந்துடுறது. சில பேர் மேலே வந்துட்டே இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, நல்லா சித்தாந்தம் படிப்பாங்க, சாஸ்திரம் படிப்பாங்க, சுவாமி கிட்ட வருவாங்க, திருமுறை படிப்பாங்க. திரும்பி பார்த்தா ஆளே அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க, ஆளே இருக்க மாட்டாங்க, காணாம போயிடுவாங்க. பார்த்தா எங்கே ஒன்றும் இல்லை, பசங்களுக்கு ஸ்கூல் அழைச்சிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு, வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை வர முடியல, ஒரே வேலையாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு வரவே மாட்டாங்க. சுத்தமாக அதை விட்டு கீழே இறங்கி போயிடுவாங்க. சுத்தமாக மேலே வந்து வேகமாக வந்து கீழே போயிடுறது. அப்படி கீழே போகக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கும்னார். புறணமது கூடாமையும், புரண்டு திரும்ப கீழே போயிடுறதுன்னு அர்த்தம். அடைந்த உயர்வு சிவபெருமானை நோக்கி திருவடி நோக்கி வந்த அந்த பற்று விட்டு போய் கீழே போயிடுறது. கூடாமையும் கூடும், கூடுதலும் கூட்டினுக்கு வாடாமையும் கூடுனார். கூடுனா என்ன? உடம்பு. கூடுனா உடம்பு இல்லையா? கூட்டோட கைலாசங்கிறாங்களே அப்படின்னா என்ன? கூண்டோட கைலாசங்கிறாங்களே அப்படின்னா என்ன? கூண்டோட கைலாசம்னா அதில் யார் வண்டியில் கிண்டியில் போகிறாங்க, காரெல்லாம் போகிறாங்கன்னு வச்சுங்களா, ஒரு 10 பேர் போ, 10 பேரும் போய் சேர்த்துட்டாங்கன்னு என்ன சொல்லுவோம் நம்ம?
உங்களோட கைலாசம்.
கூண்டோட கைலாசம் கூட்டம். அது இல்லை, கூண்டோட இல்லை, கூட்டோட கைலாசம். இந்த உடம்போடைய கைலாயம் போடுறது. அது மாதிரி போனது யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். சுந்தரமூர்த்தி சுவாமி உடம்போட தானே போறாரு.
அதுவும் போறது 3 உயிர்
அப்படி
சொல்றாரு பாக்கியம்.
ஊனுயிர் வேறு செய்தான்னா ஊனுடைய தன்மை என்ன, உயிருடைய தன்மை என்னங்கிறது தெரிய வைத்தார் அந்த இடத்துல பொருள்.
போய் பிரிக்கிறாரு உடம்பையும்
இன்னொரு பொருள் அங்க என்னுடல் காட்டுவித்தான் நொடித்தான் மலை உத்தமன் சொல்றாருல்ல,
இந்த ஒளி உடம்பா தான் போனாரு அப்படின்னு
அதையும் சொல்லிட்டாரு.
உடம்போட தான் போறார்.
உயிரோட தான் போறாரு.
கூடனா உடம்பு.
இவர் சேரமான் நாயனாரும் சேலம் இருக்கிறார். அப்ப உடம்பு
வள்ளலார் அதை ட்ரை பண்ணார், நடந்தான்.
சேரமான் நாயனாரும் உடம்போட தான் இருக்காரு.
யோகிகள் யோகத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். ஔவையார் அவர் யோகத்தை செஞ்சவர். அதனாலதான் ஆமாறு உன் திருவடிக்கு அகங்குழை என்பட்டில் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சாம்பொழுதும் சாதலும் பிறத்தலும் தவிர்த்தனை வகுத்து அப்படின்னு சுந்தரமூர்த்தி சாமி பாடல். சாகலைன்னா உடம்போட தான் இருக்காங்கன்னு அர்த்தம், உடம்போடயே போயிட்டாங்கன்னு அர்த்தம். நம்ம நால்வர் பரமாச்சாரியார் யாருக்காவது சமாதி இருக்கா பாருங்க? ஞானசம்பந்தருக்கு சமாதி இருக்கா?
அவங்க உடம்பு தான்
உடம்போடே ஐக்கியமாயிட்டாங்க எத்தனை பேர் இல்லையா? நீயும் பூவை என்னாலும் என் புண்ணிய மனத்தில் வந்தாரும் யாவரும் நம் சோதி நம்பால் சோதியில் வந்த ஐக்கியமாகனார். சாமி எல்லாரும் போனாங்க. வேறு திருவருளால் வீடு பெற வந்தாரும். அப்பர் சாமி நன்னறிய சிவானந்த ஞான வடிவேயாகி அண்ணலார் சேவடிக்கு ஆண்டார் சிவிச்சிருந்தார் அப்படின்னு அவர் உடம்போடே போயிட்டார்னு இருக்கு. மணிவாசக பெருமான் உடம்போடே திருக்கை இதுல தில்லையில ஐக்கியமானார்னு பார்க்குறோம். சுந்தரமூர்த்தி சாமி யாவரும் அறிய யானமாலை ஏறி போனார்னு பார்க்குறோம். அவர் அதர விட்டாரா? சேரமான் பெருமாள் நாயனாரே அழைச்சிட்டு போறாரு கூடவே.
வள்ளலாரும் அப்படித்தானே
வள்ளலார் அதை முயற்சி பண்றார், அதுதான் செய்யணுங்கிறாரு. அதாவது வள்ளலாருடைய கருத்து என்னன்னா, ராமலிங்க சாமியோட கருத்து என்ன?
ரூமுக்குள்ள போய் பூட்டினா எங்கேயுமே இல்ல, அவரும் உடம்பு கீழே விழுகல. இல்ல,
ராமலிங்க சாமியோட கருத்து மரணமில்லா பெருவாழ்வுன்னு சொல்கிறார்.
மரணமில்லா பெருவாழ்வு.
அதை அது என்னன்னா முக்தி தான் சொல்லுவோம். நம்ம நால்வர் அடைந்த முக்தி தான். ஆனா அவங்க பக்தி நெறினாலே செய்யறாங்க. இவர் என்ன சொல்றாரு, சில நித்திய கர்மத்தினால அதை செய்து கொள்ளலாம்னு சொல்றார். நித்திய கர்ம விதியினை அவர் கொண்டு வரார். உடம்பை மூடிக்கொள்ள வேண்டும், சூரிய ஒளிப்படாம இப்படிலாம் வாழணும், அப்படிலாம் பண்ணணும், இந்த மூலிகை சாப்பிடணும், அப்படிலாம் பண்ணி அதை பிராக்டிஸ் மூலமா கொண்டு வரும்னு நினைக்கிறார். அது கிட்டத்தட்ட ஆதார யோகம் மாதிரி. ஆதார யோகங்கிறது, ஆனா பக்தி யோகங்கிறது பக்தி பண்ணும்போதே உங்களுக்கு யோகம் படிச்சிருச்சு.
கால் சக்கரை கால்
ஆனா இவரு பக்தி பண்றதை விட்டுட்டு என்ன பண்றாரு, பிராக்டிஸ் மூலமா செய்யலாம்னு நினைக்கிறார். அவருக்கு வேணா வசப்பட்டிருக்கலாம். அது
அது குறும்ப நாயனார் மாதிரி அநேக
குருமநாயனார் வந்து நிராதார யோகி. அவர் இவரு முயற்சி பண்றாரு.
நிராதார யோகி.
அது என்ன சொல்றார், உடம்புல மூணு வகை மர பிரிவு உடம்பு உலகத்தை விட்டு போறது. கற்பூரம் போல, பஞ்சு போல, விறகு போல அப்படின்னார். கற்பூரம் என்ன பண்ணும், சுத்தமா இல்லாமலே போய்விடும், மிச்சத்தை எதுவும் கொடுக்காது. பஞ்சும் எரியும், மிச்சத்தை பெரிதா கொடுக்காது. விறகு கட்டை எரியும், ஆனா கரியை கீழே போட்டுரும். இப்போ நாமெல்லாம் அடையக்கூடிய மரணம்ங்கிறது அதுதான். விறகு போல கரியை மிச்சத்தை போடுறது மாதிரி உடம்பு மிச்சத்தை போட்டுட்டு தான் நம்ம அடுத்த பிறகு போறோம். அப்ப பிறவியே இந்த சாவே நடக்கலைன்னா இந்த உலக வாழ்க்கைக்கு முடிவு உண்டு கண்டிப்பா. ஆனா அந்த முடிவு சாவு கிடையாது. என்னது? அது முக்தியாகணும். இந்த உடம்பவே ஒளி உடம்பா மாத்தி கொண்டு முக்திக்கு போயிட்டீங்கன்னா சாவே இல்லையே. சாகலைன்னா பிறப்புக்கு இப்படி வர முடியும்? இப்போ இதுதான் அவருடைய கோட்பாடு கொண்டு வர்றார். அதுதான் நம்ம நாயன்மார்கள்லாம் அடைஞ்சது. ஆனா இவங்க பக்தி மூலமாக செய்யறாங்க. வள்ளலார் என்ன பண்றாரு? அதை பிராக்டிஸ் பண்ண ட்ரை பண்றார். எல்லாருக்கும் அதை கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறார். பக்திங்கிற ஒரு விஷயத்திலிருந்து வெளிக்கொண்டு அதை பிராக்டிஸ்ல பண்ண நினைக்கிறார். அவர் அது செய்ததாக கூட சொல்றார். தைப்பூசத்தன்னைக்கு பெரிய நிறைய கற்பூரத்தை அந்த ரூம்ல போட்டு அவர் மேல உட்கார்ந்து கொண்டதாகவும் ரூமை சாத்தினாங்க. சில நாள் திறந்து பார்த்தபோது அவர் உடம்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்கள்.
தட்சிண சித்தாந்தங்கள்.
இப்போ இது அப்போனா இவர் அட்டமா சித்தியில தானே போறாரு குடும்ப நாயனார்லாம். அப்போ அவரும் பிராக்டிஸ் தானே.
இவர் வந்து தனியா யோகம் பண்ணலையம்மா. இவர் நாங்க நாளும் நம்பியாரூர் நாமும் நவீன்ற நலம், அவ்வளவுதான். நம்பியாரும் நம்பியாருன்னு இப்ப சொல்லிக்கிட்டே இருந்தார். இவர் செஞ்சது அதுதான். இதுல அவருக்கு சைடு எஃபெக்டா அவருக்கு யோக சித்தி கிடைக்குது, பை ப்ராடக்ட் மாதிரி. ஆமா, அட்டமா சித்தி வேணும், அதுக்காக நான் இதை பண்றேன்னு உட்கார்ந்தாதான் ஆதார யோகம்.
சுத்தமா சுத்தில அவர்
அவர் வந்து நம்பியார் மேல அன்பு வச்சு அதே
ஒரு நிலை சிந்தனையிலேயே அவர் அந்த ஆரூரர்
ஆமா,
செய்யல, சந்தானம் கிடையாது.
ஆரூரர்னு சொன்னதுனால
நம்பியார் பார்த்த மாதிரி கூட சொல்றாரு.
பார்க்கல.
பார்க்கல.
ஆமா, எனக்கு அட்டமா சித்தி வேணும்னு அவர் நினைக்க கூட விருப்பமே அவருக்கு இல்லையே. அவர் நம்பியாரோட நினைத்த மாத்திரத்துல அந்த பக்தியினாலேயே அவருக்கு யோகம் தானாகவே நடக்குது, யோக சக்தி கிடைக்குது.
நம்பியாரே
ஆனா யோக சக்தி வேணும்னு பர்பஸை பண்ணா ஆதார யோகம். அதே மாதிரி இதான் இந்த ராமலிங்க சாமி பண்ணது, அந்த பிராக்டிஸ் தான்.
இப்போ பெத்தானி சாமானுக்கெல்லாம் ஜோதி உருவம் உமா பெத்தானி சாமானுக்கு அவன் ஜோதியாக தான் இருக்கான்.
ம் ம் அவர் ஆமா ஜோதியா போறாரு, முக்தியை கொடுத்துட்றாங்க.
முக்தி கொடுக்கும்
சாம்பவ தீட்சை பண்ணி ஞானத்தில் ஞான ஆச்சாரியர் இல்லையா, உமாவிஸ்வாச்சாரியர் தீட்சை பண்ண மாத்திரத்தே அவர் தீவிர பக்கம் தீவிர தீவிர ஆன்மா, அதனால மேலே போயிடுறாரு, முக்தி அடைஞ்சிடறாரு.
தீட்சை பண்றாரு வந்து
அது எதுவும் சம்மந்தம் கிடையாது.
18 கரகம்
அவர் சாமி முக்தி கொடுத்துறாரு.
நெருப்புல போயிட்டு போற மாதிரி.
நெருப்புல ஏறி அவருடைய உடம்பு மாறுது. அந்தனர் கோலத்துல அவர் வரணும்னு அவரே விருப்பப்படுறாரு. அதனால அந்த விருப்பத்தை மாறி அவருடைய மனசுக்குள்ளதான் அந்த புன்புலை போய் அப்படின்னு அந்த புன்புலையாகிய பிறவி போகணும்னு நினைக்கிறார். அவர் மனசுக்குள்ளதான் அந்த விருப்பம் இருக்கு, அது போகணும்னு. அது அந்த பிறவியோட இப்படியே நான் வரும்னு வேண்டிக்கிட்டா சாமி ஓகேன்னு தான் சொல்லியிருப்பார். ஆனா அது அவர் நினைக்கல. அவர் தன்னை இழிவா என்ன நினைக்கிறார், அவரை தான் விலகி நிற்கிறார். இந்த புன்புலவி பிறவி வேணாம், அந்த வேணாம், அந்த பிறவி வேணாம். அதனால உனக்கு அவர் மனசுக்குள்ள இருக்கிற அந்த மனசை நீக்கிறதுக்காக சுவாமி அப்படி ஒரு ஏற்பாடு பண்றாரு.
அழுக்க
அவர் ஐக்கியமாயிறார், அவ்வளவுதான்,
பரிபக்குவத்துக்கு இருக்குன்னா பேதமெல்லாம் முக்தி கொடுத்தோம்.
அவ்வளவுதான். அப்போ கூடுதலும் கூட்டினுக்கு வாடாமையும் கூடும் வந்துனார். வாடுதல்னா என்ன?
கவலைப்படுறாரு.
இந்த இடத்துல உடம்பு வாடுதல்ங்கிறது முதுமை, நோய், இதெல்லாம். அப்போ நம்ம கையில தான் உடம்பு நம்ம கையில இருக்குன்னா உடம்போட கண்ட்ரோல் நம்ம கையில இருக்கு. அப்போ முதுமை அடையிறது நம்ம கண்ட்ரோல்ல தான். திரை நரைதிரை மூப்பு அப்படின்னார்.
நரதரை முப்பு நடலமையின்றி நன்னவர் விண்ணவர்க்கு அரசேன்னு திருவிடைமருதூர்ல சுந்தரமூர்த்தி சாமி பதிக பலன் சொல்றார். நரை திரை மூப்பு மூணுமே வராது. நரைன்னா முடி நரைக்காது, திரைனா உடல்ல சுருக்கம் வராது, மூப்புனா முதுமை வராது, இது மூணுமே வராது. அது எப்ப? அரண உணர்வுதனில் அவ்வுணர்வே மாற்றி அப்படின்னா விளக்கம் புரியுதுங்களா? வாடாமைன்னா இந்த இடத்துல என்னது? முதுமை வராத குறிக்கிறது. அவ்வளவுதான் பாட்டு. விளங்குதா? அடுத்தது 42வது பாட்டு. இன்றிங்கு அசேதனமாம் இவ்வினைகள் ஓரிரண்டும் சென்று தொடரும் அவன் சென்றிடத்தே என்றும் தான் தீதிருவன் ஆனால் சிவபதிதான் கைவிடுமோ மாதொரு கூறல்லனோ மற்று அப்படின்னார். சாமியை கும்பிட்டா நமக்கு எப்படிங்க கண்மம் வரும்னு நம்மளே கேட்கிற கேள்வி. சாமியை சரியான முறையில் கும்பிட்டா சாமி என்ன பண்ண மாட்டார்? நமக்கு கண்மத்தை கூட்டு வைக்க மாட்டார். கண்மங்கிறது நமக்கு எப்படி வருது?
ஆசாமியா
நம்ம செய்யறோம், பலனுக்கு எப்படி வருது? தானா வருமா?
பிறவியில நம்ம செய்யறது தான் எதிர்வினையா
நம்ம கண்மம் நம்ம செய்யறோங்க, நம்ம பலனுக்கு எப்படி வருது? ஆகாமையா செய்யறோம், செஞ்சுதான் பிரார்த்தம், திரும்பி நமக்கு பலனுக்கு வருதுன்னா அது காரணம் யாரு?
நம்ம தான்.
எப்படி எப்படி சாமி தான் கூட்டு வைக்கிறார். Very good. கண்மம் தானா வந்து சேருமா? சாமி தான் செய்வார். அப்ப நம்ம ஒரு கண்மத்தை சாமி சிந்தனையிலே செஞ்சு விட்டோம். இப்ப பொறுப்பு யாருக்கு?
சாமி
சாமிக்கு தானே. அப்ப அந்த கண்மத்தை அவர் கூட்டுவாரா? கூட்ட மாட்டார்.
சாமி சிந்தனையிலே இருந்து நம்ம செஞ்சோம்னா அந்த கர்மம் சாமிக்கு தான் நம்மளுக்கு வராது.
சாமிக்கு கிடையாது கண்மான்மா நமக்கு தான்.
அது
ஆனா சாமி அந்த கண்மத்தை கூட்ட மாட்டார். ஏன்னா சிந்தனை அவனுக்கு அந்த பலன் கருதிய சிந்தனை இல்லையே. சண்டேச நாயனார் புராணம் மாதிரி சண்டேச நாயனார் மனதுக்குள்ள நரரிடை பாலன் செய்த தீமைதான் நன்மை ஆயிட்டேனார். செஞ்சது என்னமோ பாதகம், ஆனா பலன் என்னமோ சண்டேசர் பதவி இல்லையா? அது போல.
பாதகத்துக்கு பரிசு.
அப்போ இன்றிங்கு அசேதனமாம் இவ்வினைகள். ஆமா தானே? அசேதனம்னா என்ன?
அறிவற்ற
அறிவற்றது, சடப்பொருள் அர்த்தம். எது? வினைகள்.
வினைகள்
நல்வினையும் தீவினையும் என்னது? சடம். அது என்ன ஆகாது? தானாவே
தானாவே வந்து சேராது.
செஞ்சவனை வந்து அடையாது. அந்த அறிவு அதுக்கு இல்லை. ஆமா தானே? நாம போய் சென்று இந்த கண்மத்தை நான் செஞ்சிருக்கேன், அதனால அதை நான் அனுபவிக்கணும், யாராவது உலகத்தில் இருக்காங்களா இல்லையா? கிடையாது. அதெல்லாம் தப்பிச்சுக்கிறது தான் வழியை பார்க்குறோம். அந்த பரிகாரம் இருக்கா, இந்த பரிகாரம் இருக்கா, அதை பண்ணலாமா இதை பண்ணலாமான்னு. அதனால இன்றைங்கு அசேதனமாம் இவ்வினைகள் ஓரிரண்டும் அப்படின்னார்.
சென்று
சென்று தொடரும் அவன் சென்றிடத்தே என்றும் தான் தீதிருவன் ஆனால்.
சென்று தொடருமவன் யார் சிவபெருமானை தொடர்ந்து கொண்டிருக்கிறாரோ, ஃபாலோவர் நம்ம தான், சாமி யார் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்களுக்கு என்றும் தீதுருவன். அவன் தீது செய்வானா?
செய்ய மாட்டார்.
சாமி தீது செய்வாரா? ஏன் அவரை வழிபட்டு கொண்டிருக்கிறோமே, அப்ப நாம செஞ்ச கண்மத்தை கூட அவர் நம்ம கூட்ட மாட்டார்னார். ஆனால் சிவபதி தான் கைவிடுமோ? சாமி கைவிட்டுருவாரா நம்மள?
விட மாட்டார்.
மாதொரு கூறல்லானோ மற்ற அம்பால பாகத்துல வச்சிருக்காங்க இல்லையா, கருணை வடிவம்னு அர்த்தம். கருணை வடிவமானவன் தன்னினப்பில் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ண மாட்டாரு?
கர்மத்தை கூட்டி வைக்கணும்.
கண்மத்தை கொடுக்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம். அப்போ கண்மம் வந்து தானாகவும் வந்து அடையாது அப்படிங்கிறது கருத்து. இதே மாதிரி பாட்டு சிவபகசாரத்தோட அற்புதமான பாட்டு இருக்கு, 32வது பாட்டு. உள்ளதுதான் போமோ மற்ற இல்லதுதான் வருமோ, பள்ளமே வெள்ளம் பரவாதோ, கள்ளமாய் பித்து போல பிதற்றும் பேதை மடநெஞ்சமே செத்து போனானோ சிவம் அப்படிங்கிறது பாட்டு. சிவபெருமான் செத்துட்டானான்னு கேட்கிறார் பாட்டில். சிவகசாரத்துல சிவபெருமான் என்ன செத்துட்டாரா? உள்ளதுதான் போமோனா நாம செஞ்ச கண்மம் நம்மளை விட்டு போயிடுமா? மற்ற இல்லாததான் வருமோ? நம்ம செய்யாத நம்மளை வந்து அடையுமா? ஏன் ரெண்டுமே யாரு பார்த்துக்கிட்டு இருக்கா? சாமி பார்த்துட்டு இருக்கார். பள்ளமே வெள்ளம் பரவாதோன்னா பள்ளத்தை நோக்கி நேர் பாயிறது மாதிரி கண்மம் செஞ்சவங்களுக்கு கண்மம் போயிட்டே இருக்கும். எப்படி? சுவாமி கூட்டுவதன் மூலமாக. கள்ளமாய் பித்து போல பிதற்றும் பேதை மடநெஞ்சமே தானே எல்லா தற்போதத்துக்கும் தற்போதத்தினாலே நீயே எல்லாத்துக்கும் உடைமை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயே பேதை மடநெஞ்சமே, செத்து போனானோ சிவன். உன் ஆட்டத்தெல்லாம் பார்த்து கொண்டு அமைதியாக கிடக்கிறது சிவபெருமான் என்ன செத்து போயிட்டாரா அப்படின்னு கேட்கிறார் இல்லையா? சிவபெருமான் என்ன சாவாரா? எப்போதும் பார்த்து கொண்டே இருக்கார் நம்ம அத்தனை ஆட்டத்தையும். அப்போ நாம தற்போதத்தை விட்டு பெருமானே எல்லாம் நினைச்சாலும் அவர் அதை பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். பெருமானை நினைக்காம இருந்தாலும் அதையும் அவர் பார்த்து கொண்டு தான் இருப்பார். பெருமான் நினைப்பிலே இருந்தோம்னா என்ன கிடையாது? கண்மம் கிடையாது, கூட்ட மாட்டார். அவர் நினப்பு இல்லாமல் கல்லாட்டம் ஆடணும்னா நிச்சயமாக அதை கூட்டி வைப்பார் என்பது இந்த பாடலுடைய கருத்து. அவ்வளவுதான். எத்தனை பாட்டு இன்னைக்கு போயிருக்கு?
45.
மொத்தம் 27
15 பாட்டா
15 பாட்டு.
போதுமா? சரி, அதை நம்ம நிறைவு செய்து கொள்வோம். மீதி அடுத்த 27ஆம் தேதி கன்ஃபார்ம் தானே? சரி, என்ன சொல்லிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கிறோம். மூர்த்தி எல்லாம் வாழி, எங்கள் மோன ஒரு வாழி, என் வார்த்தை என்றும் வாழி, என்பர் வாழி பர ஆரம்பித்து.